இந்தியா வங்கதேச அணிகள் மோதிய இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் இந்திய அணியின் ஜாம்பவான் அனில் கும்ப்ளேவின் சாதனையை தகர்த்து பிரம்மாண்ட சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார். கான்பூரில் நடந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி டாஸ் வென்று முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. வங்கதேச அணி முதலில் பேட்டிங் செய்த நிலையில் வங்கதேச வீரர் சாண்டோவின் விக்கெட்டை அஸ்வின் வீழ்த்தினார். இது ஆசியாவில் அஸ்வின் வீழ்த்திய நானூற்று இருபதாவது விக்கெட் என்ற நிலையில் அவர் முக்கிய சாதனை ஒன்றை உடைத்து ஆசியாவில் நடைபெற்ற டெஸ்ட் போட்டிகளில் அதிக விக்கெட் வீழ்த்திய பந்து வீச்சாளர்களின் பட்டியலில் இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியிருக்கிறார். இந்த பட்டியலில் அறுநூத்தி பனிரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி Muttiah Muralitharan முதலிடத்தில் இருக்கும் நிலையில் ரவிச்சந்திரன் அஸ்வின் நானூத்தி இருபது விக்கெட்டுகளுடன் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார். அத்துடன் அனில் கும்ப்ளே நானூற்றி பத்தொன்பது விக்கெட்டுகளுடன் மூன்றாவது இடத்தில் இருப்பதுடன் அனில் கும்ப்ளேவின் சாதனையை ரவிச்சந்திரன் அஸ்வின் முறியடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பட்டியலில் மற்றொரு இலங்கை சுழற்பந்து வீச்சாளரான ரங்கன ஹேரத் முன்னூற்றி ஐம்பத்து நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி நான்காவது இடத்திலும் ஹர்பஜன் சிங் முன்னூறு விக்கெட்டுகளுடன் ஐந்தாவது இடத்திலும் உள்ளனர். இதேவேளை ஆசியாவில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்திய பந்து வீச்சாளர்களின் பட்டியலில் நானூற்று இருபது விக்கெட்டுகளுடன் அஸ்வின் முதலிடத்தை பிடித்துள்ளார்.